ஓம் குஹேசாய நம. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பகைக்கடிதல். திருவளர் சுடர் உருவே, சிவைகரம் அமர் உருவே, அருமறை புகழ் உருவே, அறவர்கள் தொழும் உருவே, இருள் தபும் ஒளி உருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதல் மயிலே கொணர்தி உன் இறைவனையே. மறை புகழ் இறை முனரே மறை முதல் பகர் உருவே பொறைமலி உலகு உருவே புனம் நடம் தரும் உருவே இறை இளம் முக உருவே என நினை எனதெதிரே குறைவு அரு திருமயிலே கொணர்தி உன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவன் உரை எனதெதிரே மதிரதி பல எனதேர் வளர்சரண் இடையனமா சதுரொடு வறுமையிலே தடவரை அசைவுறவே குதி தரும் ஒருமையிலே கொணர்தி உன் இறைவனையே. பவநடை மனுடர் முனே படர் உரும் எனதெதிரே நவமணி நுதல் அணி ஏர் நகை பல மிடறு அணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வலமே குவலயம் வறுமையிலே கொணர்தி உன் இறைவனையே. அழகுரு மலர்முகனே அமரர்கள் பணிகுகனே மழவுரு உடையவனே மதிரளி பெரியவனே இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகு அது.